வணக்கம். காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் வையம் கண்டதோர் வைகை பொருணை நதி என மேவிய ஆறு பலவோட திருமேனி செழித்த தமிழ்நாடு என்று தமிழ்நாட்டினுடைய இயற்கை வளத்தை மெய் சிலிர்த்து பாடினான் பாரதி. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் எந்த பகுதிக்கு போனாலும் அங்கே வந்து நீர்நிலைகளுக்கு பஞ்சம் இருக்காது. அப்படி ஒரு காலம் இருந்தது. இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கிற ஆறுகள் அத்தனையுமே பிரச்சனைக்குரியவையாக இருந்து கொண்டிருக்கின்றன. அதிலும் குறிப்பாக வேற மாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டிற்குள்ள ஆறுகள் வரும் என்று சொன்னால் அந்த ஆறுகள் அத்தனையுமே பிரச்சனைக்குரிய ஆறுகளாக மாறி இருக்கிறது, மாற்றி இருக்கிறார்கள் என்று நாம் சொல்ல வேண்டும். இப்பொழுது கூட காவிரியிலே இருந்து நாம் பெற வேண்டிய நம்முடைய உரிமை, அந்த நீரை கூட நாம் பெற முடியாமல் ஒரு பக்கம் இருக்கிறோம். இப்படியெல்லாம் இருக்கிற போது ஒரு விமர்சனம் இந்த திமுக அரசின் மீது வைக்கப்படுகிற விமர்சனம் என்னவா இருக்கும்னா, காவிரியில தண்ணி வரல அப்படின்னு சொன்னா எந்த நடவடிக்கையும் எடுக்காம பார்த்துட்டே இருப்பாங்க, எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. செப்டம்பர் மாதம் அல்லது அக்டோபர் மாதத்துல போய் வழக்கு போடுறேன்னு சொல்லிட்டு போவாங்க. இது தொடர்ச்சியை இவங்க ஆட்சிக்கு வந்ததிலிருந்து நடந்து கொண்டே இருக்கிறது. அப்படி இருக்கும்போதெல்லாம் திமுக மீது வைக்கப்படுற விமர்சனத்துல ஒண்ணு, இவங்க தண்ணியே வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. தண்ணி வந்தா விவசாயம் நடக்கும், விவசாயிகள் நல்லா இருப்பான், மக்கள் கொஞ்சம் நிம்மதியா வாழ்வாங்க. ஆனால் தண்ணி வரலைன்னா மணலை அள்ளுவதற்கு எளிமையாக இருக்கும். எனவே இவர்கள் தண்ணியே வர வேண்டாம் நினைக்கிறாங்க, அதனால்தான் நம்முடைய உரிமைகளை பறி கொடுக்கிறார்கள் என்று ஒரு குற்றச்சாட்டு உண்டு இவர்கள் மேல. இப்ப அது உண்மையோ என்று நினைக்கிற அளவிற்கு, அது உண்மைதான் என்பதை நிரூபிக்கிற அளவிற்கு சம்பவங்கள் தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்குது. தமிழ்நாட்டை உலுக்கி கொண்டிருக்கிறது மணல் மாஃபியா. இது என்ன மணல் மாஃபியா என்று சொல்லுகிற அளவுக்கு பெரிய கும்பலான்னு கேட்டா, ஆமாம், இது ஒரு மாஃபியா. தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் ஆறு, ஏரி போன்ற இடங்களிலே மணல் இருக்கிறதோ அங்கெல்லாம் முறைகேடாக அரசு அனுமதித்திருப்பதை விட அதிகமாக அல்லது அரசினுடைய அனுமதியே பெறாமல் மணலை, தமிழ்நாட்டினுடைய இயற்கை வளத்தை, இந்த நாட்டினுடைய சொத்தை திருடி விற்கிற திருட்டு கும்பல் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே அதிகரித்திருக்கிறது மட்டுமல்ல, அந்த கும்பல் நம்முடைய இயற்கை வளங்களுக்கெல்லாம் பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துவது மட்டும் இல்லாம இந்த நாட்டினுடைய சமூக அமைதிக்கே ஒரு பெரிய சவாலை விடுகிற அளவிற்கு இன்றைக்கு வளர்ந்து நிற்கிறார்கள். அவர்களை கேட்கவே முடியாதுங்கிற நிலை இருக்கு. அதனுடைய உச்சமா இன்றைக்கு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிற இலுப்பூர் வட்டம், அந்த பகுதியில மரியாதைக்குரிய கோட்டாட்சியர் theivanayaki என்கிறவர், அரசிலே கோட்டாட்சியராக இருக்கிறவர், எப்பேற்பட்ட பதவி என்பதை நீங்கள் யோசித்துக் கொள்ளுங்கள் பார்க்கிறவங்க. அவங்க முறைகேடாக மணல் கடத்தப்படுகிறது என்பது தெரிந்து அந்த இடத்திற்கு அவர் போகிறார். போகிற போது நீ வர்றவங்க கோட்டாட்சியரா இல்ல மாவட்ட ஆட்சியரே வந்துட்டாரான்னு கூட அவனுக்கு தெரியாது இல்லையா? அவன் திருடி கொண்டு போய் கொண்டிருக்கிறவன். அவன் திருடனுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கிறது இந்த ஆட்சியில் என்பதை பாருங்கள். கோட்டாட்சியரினுடைய மகிழ்வுந்து மீது, அவருடைய கார் மீது தன்னுடைய சரக்குந்தை, அவனுடைய லாரியை விட்டு அடிக்கிறான். ஒரு முறை அடித்து இவர்கள் காயம்படுகிறார்கள். பிறகு வண்டியை பின்னாடி எடுத்து மறுபடியும் வந்து அடிக்கிறான். ஆனால் இந்த கோட்டாட்சியரினுடைய கார்ல அந்த ஓட்டுநர் மிக தெளிவாக செயல்பட்ட காரணத்தால் அவர் எப்படியோ அவரை தப்பித்து கொண்டு வந்து சேர்த்தி இருக்கிறார். மிக கொடூரமான ஒரு தாக்குதலை இவர்கள் இன்றைக்கு நடத்தி இருக்கிறார்கள். இது ஒரு நாள் இன்னைக்கு மட்டும் நடந்திருக்குதா அப்படின்னு பார்த்தா, நேற்று முந்தைய நாள் நியூஸ் தமிழ் என்று ஒரு தொலைக்காட்சி சேனல் இருக்கிறது. அந்த சேனலுடைய நிருபர்கள், அந்த செய்தியாளர்கள் செய்தி எடுப்பதற்காக போகிறார்கள். வேப்பம்பட்டின்னு ஒரு ஊர், சென்னை பக்கத்துல வேப்பம்பட்டிங்கிற ஊரு, அங்க இருக்கிற ஒரு ஏரியில மணல் கொள்ளையடிக்கிறான் என்கிற செய்தி வருகிறது. இந்த மணல் கொள்ளையடிக்கிறவன் என்ன செய்கிறான் தெரியுமா? அந்த பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற குறைஞ்ச வீடுகள் தான் இருக்கும். அந்த வீடுகளிலே இருக்கிற மக்களுக்கு ரேஷன் கார்டு அடிப்படையில ஒவ்வொரு வீட்டுக்கும் ஆயிரம் ரூபாய் விநியோகிக்கிறான். இவனுடைய லாபம் எவ்வளவு கோடிகள் இருக்கும் என்பதை நீங்க மனசுல கணக்கு போட்டுக்கோங்க. மண்ணை எடுத்துட்டு போய் பொண்ணா மாத்துற வேலை, அதுவும் அரசு மக்களினுடைய சொத்தை எடுத்துட்டு போய் சும்மா எடுத்துட்டு போற மண்ணை பல கோடியாக மாற்றி பல கோடிகளிலே புரள்கிறது இந்த மாஃபியா கும்பல். அதனால் இவனால் யாருக்கு வேண்டுமானாலும் எத்தனை காசு வேண்டுமானாலும் அடிக்க முடியும். அப்படி அந்த பகுதியில வாழ்ந்துட்டு இருக்கிற மக்களுக்கு ரேஷன் கார்டுக்கு ஆயிரம் ரூபாய் விநியோகிக்கிறான். இந்த செய்தி தெரிஞ்சு இந்த நியூஸ் தமிழ் என்கிற அந்த சேனலுடைய தொலைக்காட்சி சேனலுடைய நிருபர்கள் அங்கே போகிறார்கள். அதுல ராஜேஷ் அவர் தான் தலைமை நிருபர், அவரும் கருப்பையா என்று சொல்லி ஒரு ஒளிப்பதிவாளர், ரெண்டு பேரும் போறாங்க. இந்த ரெண்டு பேரும் அங்கே போய் செய்தி எடுக்கிறார்கள் என்று தெரிந்தவுடன் இந்த செய்தியாளர்களை சிறைபிடிக்கிறது அந்த கும்பல். இவங்களை சிறைபிடித்து அவர்கள் கையிலே இருந்த மொபைல் போனை புடுங்கி, அவர்கள் கொண்டு போயிருந்த கேமராக்களை எல்லாம் புடுங்கி, அவர்களை கொண்டு போய் ஒரு இடத்துல சிறை வைத்து அவர்கள் மீது தாக்குதல் நடத்துகிற அளவிற்கு இந்த கும்பலுக்கு தைரியம் வருகிறது. ஏன்? யாருமே கேள்வி கேட்க முடியாது. நம்ம யாருமே மறந்திருக்க மாட்டோம். தூத்துக்குடி மாவட்டத்தில் லூர்து பிரான்சிஸ் என்று சொல்லப்படுகிற ஒரு விஏஓ கடந்த ஆண்டு, இந்த திமுக ஆட்சி வந்து ரெண்டே ஆண்டுகள்ல கடந்த ஆண்டு அவருடைய அலுவலகத்திற்குள்ளேயே புகுந்து வெட்டி கொலை செய்யப்பட்டார். கொன்னே போட்டானு. காரணம் ஒரே காரணம், அவர் இந்த மணல் கொள்ளையை தட்டி கேட்டார் என்பதுதான், மணல் கொள்ளையை தடுப்பதற்காக நின்றார் என்பதுதான். இது ஒரு சம்பவமா? தொடருது இந்த சம்பவம். இந்த லூர்து பிரான்சிஸ் அவர்கள் கொலை செய்யப்பட்ட போது ஒரு கோடி ரூபாய் அவருக்கு அறிவித்தது தமிழ்நாடு அரசு. தவறே கிடையாது. நல்ல ஒரு மனிதன், அந்த மனிதனை இழந்திருக்கிற அந்த குடும்பம், அந்த குடும்பத்திற்கு ஒரு நல்ல நிவாரணம் கொடுக்கப்பட வேண்டும், யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அந்த அவன் திருடி கொண்டிருக்கிற மண்ணும் நம்முடைய மக்கள் சொத்து, இவர்கள் கொடுத்த அந்த ஒரு கோடி ரூபாயும் நம்முடைய மக்கள் சொத்து. ஒரு கோடி ரூபாயை கொடுத்த பிறகாவது இந்த சம்பவங்கள் மீண்டும் நடைபெறாமல் தடுக்கிற வகையில், எவன் இந்த காரியத்தை செய்தானோ அவனை கூண்டோடு அழிக்கிற வகையில் தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? ஆனால் நடவடிக்கைகள் எடுக்கவில்லை. அவருடைய கொலைக்கு பிறகுதான் சேலத்துல ஒரு விஏஓ அவரு மணல் கொள்ளையடிக்கிறவனை பிடிச்சு கொண்டே காவல் நிலையத்தை விட்டா அருவாளை தூக்கிட்டு ரோட்ல துரத்துறான், கொலை செய்வதற்கு துரத்துறான். மணாளன் ஒரு ஒரு இன்ஸ்பெக்டர், ஒரு காவல் ஆய்வாளர் வேலூர் மாவட்டத்துல அடிச்சு கொலை முயற்சி அவர் மேல தாக்குதல் நடத்துறான். அவரும் இதே மணல் கொள்ளையை பிடுக்கி போனவர். ஒரு ரிட்டையர்டு ஆர்மி, ஒரு ராணுவத்தில இருந்து ஓய்வு பெற்ற அதிகாரி, அவர் இந்த வேலூர்ல நடந்த மணற்கொள்ளை நடக்கிற போது அதை படம் பிடித்தார் என்பதற்காக அவர் மீது அரிவாள் வெட்டு விழுகிறது. இது தொடர்கிறது, தொடர்ச்சியாக. இதை இப்படி இவங்களால் இதை இவ்வளவு தைரியமா செய்ய முடியுது? அரசினுடைய, அரசை ஆளுகிறவர்கள் இந்த அதிகாரிகளினுடைய முழுமையான ஆதரவு இல்லாமல் ஒரு மாஃபியா, ஒரு கும்பல் எப்படி இப்படி செயல்பட முடியும்? இவர்கள் மிகப்பெரிய பணத்திலே புரள்கிறார்கள். உலகம் முழுக்க போதைப் பொருளை விற்றால் எவ்வளவு கோடி கோடியாக பணம் சம்பாதிக்க முடியுமோ அதற்கு நிகராக பல்லாயிரம் கோடிகளை தமிழ்நாட்டினுடைய இயற்கை வளத்தை சுரண்டி இவர்கள் சேர்க்கிறார்கள். தாது மணலை கொள்ளையடிப்பான், சாதாரண மணலை கடத்துவான், மீதி இருக்கிற இந்த வளங்கள் இங்கே இருக்கிறது என்று சொன்னால் அதை பூரா கடத்தி கடத்தி கொண்டு போவான். பக்கத்து மாநிலங்களிலே மணல் எடுக்க தடை இருக்கும், அங்கே கொண்டு போய் வீடு கட்டுவதற்கு இந்த மணலை பயன்படுத்துவான். அனுமதிக்கப்பட்ட அளவை தாண்டி எடுப்பான். ஆனால் இவனை கேட்க முடியாது. கேட்டா என்ன பண்ணுவான்? இதோ இப்போ கோட்டாட்சியர் theivanayaki அவர்கள் மீது லாரியை விட்டு அடிச்சிருக்கான் பாருங்க, இந்த மாதிரி அடிப்பான். இவர்கள் மணல் கடத்துகிறவர்கள், இவர்களிடம் லாரிகள் லாரிகள் மூலமா தான் கடத்துறாங்க. லாரிகள் இருக்கிற காரணத்தால் எளிதாக எவன் எதிர்க்கிறானோ அவன் மீது அதை கொண்டு போய் மோதுகிறான். அதை ஒரு விபத்து என்று சொல்லி வழக்கை முடித்துவிட இவர்களால் முடிகிறது. பல கட்சிகளுக்கு, பல அமைப்புகளுக்கு, பல பத்திரிகையாளர்களுக்கு இவன் மூலமாக பணம் போகிறது. எனவே அவர்கள் வாய் திறக்க மறுக்கிறார்கள். அவர்கள் இதை பற்றியெல்லாம் இந்த ஒரு பெரிய இது இந்த ஒரு சாதாரண மாஃபியா அல்ல, இது தமிழ்நாட்டையே பிடித்திருக்கிற மிகப்பெரிய பேராபத்து என்பதை அரசினுடைய பார்வைக்கு அரசினுடைய பார்வை கொண்டு என்ன பண்றது? திமுக என்றைக்கெல்லாம் ஆட்சிக்கு வருகிறதோ அன்றைக்கெல்லாம் இது போன்ற நிகழ்வுகள் நடக்குது. நான் கேட்கிறேன், ஒரு அரசு அலுவலரை தாக்கிவிட்டு ஒரு சாதாரண குடிமகன் இந்த மண்ணிலே பிழைச்சிட முடியுமா? உயிரோடு இருந்துட முடியுமா? இன்னைக்கு கூட காஞ்சிபுரத்துல யூனிஃபார்ம்ல நின்றுட்டு இருக்கிற ஒரு போலீஸை வெட்டியிருக்கான். இப்ப வெட்டினவர் அவருடைய கணவரே என்று சொல்லுகிறார்கள். ஒரு பெண் போலீஸை வெட்டியிருக்காங்க, அந்த பெண் போலீசினுடைய கணவர் தான் சொல்றாங்க. ஆனாலும் கூட அவர் டியூட்டியில் இருக்கும் போதே அவரை போய் வெட்ட முடிகிறது. ஒரு அரசு ஊழியரை தாக்கிவிட்டு, நீங்க தாக்குற வரைக்கும் போக வேண்டாம், தரக்குறைவாக பேசிவிட்டு நீங்கள் சாதாரணமாக தமிழ்நாட்டிலே இந்தியாவில் எங்காவது வாழ்ந்து விட முடியுமா? அரசு அவ்வளவு தூரம் பாதுகாப்பு கொடுக்கும் அந்த அரசு ஊழியருக்கு. ஆனால் இங்கே இந்த லூர்து பிரான்சிஸ் மாதிரியான அரசு ஊழியர்களை கொன்றே விட்டு அந்த கும்பல் இன்றைக்கும் நிலைத்து நின்று தன்னுடைய கொள்ளையை, இந்த மாஃபியா வேலையை செய்கிறது என்று சொன்னால் எப்பேற்பட்ட வலுவோடு அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். இதை தடுப்பதற்கு தமிழக அரசு முயற்சி எடுக்கணும். தமிழக அரசுக்கு இதுல வந்து பங்கு இருக்கிறது என்கிற குற்றச்சாட்டு இருந்து கொண்டிருக்கிறது. திமுக இதிலே பங்கெடுத்து நிற்கிறது. திமுகவினுடைய பிரமுகரே ஒருத்தர் அரசு அதிகாரியை மிரட்டின ஆடியோ வந்துச்சு. இந்த மணல் கொள்ளையை தடுக்கிற அரசு அதிகாரியை அவரே அலைபேசியில கூப்பிட்டு மிரட்டுகிற அந்த காணொலிகளும் வந்துச்சு, நமக்கு வெளியாச்சு சமீபத்துல தான். அப்ப இவங்களுடைய ஆட்சி வந்து விட்டது என்று சொன்னால் இந்த மண்ணை கொள்ளையடிக்கிறவன் தைரியமாக இருக்கிறான். இப்படி எந்த வகையான தாக்குதலையும் நடத்த முடியும்னு நினைக்கலாம். எப்படி நீ பத்திரிகையாளரை சிறைபிடிக்கிற ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்குள் நடந்த இவ்வளவு சம்பவங்கள். அப்ப இவை தடுக்கப்பட வேண்டியது என்பது ரெண்டு முக்கிய காரணங்கள். ஒன்னு, இந்த நாட்டில் ரவுடிசம் இப்படி தலைவிரித்து ஆடுவதற்கு இந்த அரசு அனுமதிக்க கூடாது. ரெண்டாவது, இந்த நாட்டினுடைய இயற்கை வளங்களை சுரண்டி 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 விற்று வெளிநாடுகளுக்கு அனுப்பி அதிலே காசு புரண்ட காசு சம்பாரிச்சு ஒரு குடும்பம், ஒரு குறிப்பிட்ட கும்பல் நல்லா வாழ்றான்னு சொன்னா அவன் இந்த மக்களுக்கு எதிராக ஒரு போர் தொடுக்கிறான் என்பது அவசியம். புரிஞ்சுக்க வேண்டாமா? அவன் நடத்துவது தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கு எதிரான யுத்தம் இல்லையா? இவனிடம் எந்தெந்த அரசியல்வாதியெல்லாம் காசு வாங்கிட்டு இருக்கிறான், எவனவனுக்கெல்லாம் இதுல காசு போகுது, எவனவனுக்கெல்லாம் இதுல பங்கு இருக்குது என்பதை உளவுத்துறையோ காவல்துறையோ நினைத்தால் வெளியிட முடியாதா? இவர்களை தடுத்து நிறுத்த முடியாதா? நிறுத்த முடியும். ஆனால் இவர்கள் நிறுத்த மறுக்கிறார்கள்.
தேர்தல் காலங்களிலும் மற்ற நேரங்களிலும் இவர்களிடமிருந்து பெரும் பணத்தை பெற்றுக் கொள்ளுகிறவர்கள் இதற்கு எப்படியாவது பூசி மொழுகி இந்த மாதிரி பிரச்சனைகள் வருகிற போது அப்படியே தள்ளி தள்ளி கொண்டு போயிடுறாங்க. எனவே இதை மக்கள் ரொம்ப கூர்மையா நாம கவனிக்க வேண்டியிருக்கு. இந்த இதில் வந்து நீங்க இதை பேசுவதே ஆபத்துங்கிற அளவுக்கு ஆயிப்போச்சு. இதை எழுதுவது, இதை பேசுவது, இதை எதிர்ப்பது என்பது ஆபத்துன்னு ஆயிப்போச்சு. எங்க வேணா ரோட்ல அடிச்சு கொண்டுருவான், விபத்துன்ட்டு போயிடுவான். அந்த அளவுக்கு அவன் இன்றைக்கு மிரட்டி வைத்துக் கொண்டிருக்கிறான் குடிமக்களை. இந்த அரசும் அவனுக்கு துணை போய் கொண்டிருக்கிறது. அவன் மீதான இரும்புக்கரம் கொண்டு நடவடிக்கை எடுக்கணும். இந்த சொல்லை கண்டுபிடிச்சவரே கருணாநிதி தான். இரும்புக்கரம் கொண்டு அடக்குவோம் என்கிற சொல்லை, இந்த வாசகத்தை கண்டுபிடிச்சதே கருணாநிதி தான் தமிழ்ல. அதை யாருக்கு எதிராக சொன்னாருன்னா விவசாயிகளுக்கு எதிராக சொன்னார். விவசாயிகளின் போராட்டத்தை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவேன் என்று பேசியவர் கருணாநிதி. அந்த இரும்பு கரத்தை இந்த கொள்ளையர்களுக்கு எதிராகவும் இந்த கூலிப்படைகளுக்கு எதிராகவும் இன்றைக்கு இருக்கிற தமிழ்நாடு அரசு பயன்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கை இருக்கிறது. இன்றைக்கு அந்த கோட்டாட்சியர் தப்பித்து வந்திருக்கிறார். கோட்டாட்சியர் என்கிற உயர் பதவியில இருக்கிறவருக்கே இந்த நிலைதான் இருக்கிறது தமிழ்நாட்டில் என்று சொன்னால் சாதாரண குடிமக்கள் வாழ முடியாத அளவிற்கு இந்த நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு கெட்டு தொலைந்து போய்விட்டது. இவன் எப்படி ஆயிரம் ரூபாய் இங்கே கொடுத்து கொண்டு மக்களை கன்வின்ஸ் பண்றதுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கானா, அதை போல மாஃபியா கும்பல் அவன் அங்கே இருக்கிற அந்த பகுதி மக்களிடம் ஆயிரம் ரூபாயை கொடுத்து அந்த மக்களை மயக்கிவிட்டு அங்கே இருக்கிற இயற்கை வளங்களை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறான். எனவே இந்த ஃபார்முலா தமிழ்நாட்டிற்கு, தமிழர்களுக்கு நல்லதல்ல, மக்களுக்கு நல்லதல்ல. நாம் விழித்து கொண்டால் பிழைத்துக் கொள்ளலாம். இன்றைக்கு இந்த மணல் மாஃபியாவினுடைய கொடூரங்கள் குறித்து எதிர்க்கட்சி தலைவர் மரியாதைக்குரிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் ஒரு கடுமையான அறிக்கையை கொடுத்திருக்கிறார். அதே போல பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து anbumani ராமதாஸ் அவர்கள் மிக கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார். ரெண்டு பேருமே இதுல இன்னைக்கு பேசியிருக்கிறாங்க. இது தொடர்ச்சியா திமுகவின் ஆட்சி காலத்தில் தொடர்ந்து நடக்குது, இது தடுக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். இது எதிர்க்கட்சிகளின் கோரிக்கையாக மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களினுடைய கோரிக்கையாக மாற்றப்பட வேண்டும். இந்த செய்திகள் பேசப்பட வேண்டும். நெஞ்சுரத்தோடு பேசுகிறவர்கள் வெளிப்படையாக பேசுவதற்கு தயாராக வேண்டும். வணக்கம்.